ஹாய் மக்களே, welcome to our jeevasivan family. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் கார்ட்டூன் வீடியோவில் வந்து நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த கமெண்ட் வந்து பாதி பேர் நெகட்டிவாக இருக்காம கொண்டு போகிறீங்க, இப்படி கொண்டு போகாதீங்க, பாசிட்டிவாக கொண்டு போங்க அப்படின்னாங்க. நம்ம சேனலில் மோஸ்ட்லி எல்லா வீடியோவுமே பாசிட்டிவாக தான் இருக்கும். ஏன்னா நமக்கு நெகட்டிவாக ரொம்ப கொண்டு போக தெரியாது, பாசிட்டிவ் தான் எல்லாமே. அதனால் அதே போல் தான் கொண்டு போனேன். நேற்று பொங்கலுக்கு அடுத்து எனக்கு என்ன கான்செப்ட் கொண்டு போகன்னு தெரியல. அப்போ எலிச்சா வச்சு வந்து கன்சீவாக இருந்தா. ஸோ அப்போ எலிச்சா வச்சுக்கு வந்து தேர்ட் மந்த் செக்கப்புக்கு வந்து ஓகே நம்ம ஸ்டோரியை எப்படி ஃபன்னாக கொண்டு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதை தான் ஓகே நேற்று பண்ணினேன். பண்ணதுக்கப்புறம் எல்லாரும் நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சரி ஓகே அதெல்லாம் பார்த்துட்டு சரி ஓகே நெக்ஸ்ட் வீடியோ பண்ணும்போது அது பாசிட்டிவாக தானே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா என்னோட பாப்பா எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ என்னோட ஸ்டோரினா அப்போ அது பாசிட்டிவாக தான் இருக்கும். ஸோ அதனால அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ண வேணாம் ஃபர்ஸ்ட், அப்புறம் நம்ம வீடியோவை போட்டு அதில் பார்த்ததான் அவங்களுக்கு புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு நான் கொஞ்சம் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு சில கமெண்ட் பார்த்தேன், நான் தேர்ட் மந்த் கன்சீவாக இருக்கேன், எயித் மந்த்லாம் இருக்கேன், நீங்கள் இப்படி போடுறது எனக்கு பயமாக இருக்குன்னாங்க. அப்போ வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாயிருச்சு. ஏன்னா கன்சீவாக இருக்கும்போது ஒவ்வொருத்தவங்க மனநிலை எப்படி இருக்கும், ஏன்னா பாப்பா வெளியே வந்து அந்த பாப்பாவை பார்க்குற வரைக்குமே எல்லாருக்குமே மனசுக்குள்ளே நிறைய தோணிட்டே இருக்கும். சரி ஓகே நம்ம போட்ட இந்த வீடியோவால் அவங்க மனசு கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக சரி ஓகே நம்ம சொல்லிடலாம் வீடியோவில், அந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடியே வீடியோவில் என்ன நான் சொல்ல போகிறேன் அப்படின்றத அதில் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷத்துக்கு சொன்னேன். இது என்னோட ஸ்டோரி தான், என் பாப்பா எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல, ஸோ அதனால ஒன்றும் பயப்படாதீங்க, ஸ்டோரி வந்து பாசிட்டிவ் தான், நீங்கள் பயப்படுற மாதிரிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் தான் எல்லாம் கொஞ்சம் ஓகே அப்படின்னு கொஞ்சம் அதுக்கப்புறம் கமெண்ட் எல்லாமே பாசிட்டிவாக இருந்தது. சரி அவங்களுக்காக தான் சொன்னேன், ஏன்னா பயந்துடக்கூடாது அப்படின்னு. பாதி பேர் அதுக்கப்புறம் அந்த வீடியோவை பார்த்துட்டு பாசிட்டிவாக இருக்குது, நீங்கள் சொன்ன இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னாங்க. ஏன்னா இது வந்து நான் என்னோட லைஃப்ல நடந்தது. அந்த டைம்ல என்னோட மனநிலைமெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, என்னடா இப்படி சொல்றாங்க அப்படின்ட்டு. ஏன்னா ஹாஸ்பிட்டல் போனோம்னா ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அந்த ஜேர்னிலாம் வந்து அந்த டைமும் நான் vlog channel வச்சிருந்தேன். ஆனால் நான் அதெல்லாம் வந்து நான் ஷேர் பண்ணல. ஏன்னா அப்போ வந்து மனநிலைமை வந்து நம்ம மனநிலைமை ரொம்ப கஷ்டமா இருக்கும். மற்ற vlog சேனல்லாம் வந்து எல்லாத்தையுமே எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க. நமக்கு அந்த மாதிரி எக்ஸ்போஸ் பண்ற அளவுக்கு நம்ம அந்த கஷ்டமான சூழ்நிலையெல்லாம் சொல்ல முடியாது. இப்போ ஹாப்பியா இருந்தால் நான் உடனே வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிடுவேன். நான் வீடு வாங்கிட்டேன், நான் பால் காய்ச்சிட்டேன், நான் அது பண்ணிட்டேன், இதை பண்ணிட்டேன், பொங்கல் செலிப்ரேட் பண்ணேன், அது பண்ணேன், அப்படி எல்லாமே உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண விருப்பப்படுவேன். எல்லாமே வந்து ஒரு நல்ல விஷயத்த ஷேர் பண்ண ட்ரை பண்ணுவேன். பட் கஷ்டமா இருந்தால் அதை அந்த அளவுக்கு டக்குன்னு எனக்கு சொல்ற மனநிலைமையிலலாம் நான் இருக்க மாட்டேன். அதனால அந்த vlog channel அப்பவும் என்னோட ப்ரெக்னென்சி டைம்ல உள்ளதை எதுவுமே நான் ஷேர் பண்ணலை. ஸோ இந்த இதை சொல்லும்போது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னதுனால ஓகே வேணா நம்மளோட ரிப்போர்ட்டை காட்டி ஆமாம் இது உண்மைதான் அப்படின்றதையும் அவங்ககிட்ட சொல்லி காட்டிடலாம் சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. என்னோட ப்ரெக்னென்சி ஜேர்னியவுமே நான் உங்களுக்கு அப்படியே இதில் சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ மக்களே. ஓகே நாங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபுல்லாகவே வந்து என்ன பண்ணேன், கவர்மெண்ட்ல தான் ஃபுல்லாகவே வந்து நான் செக்கப் போனேன். டெலிவரி டைம் வரைக்குமே நான் ஃபுல்லாகவே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் பார்த்தேன். ஒரு ரூபா நான் வெளியே செலவு பண்ணலை. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஏதாவது ஸ்கேன் எடுக்க போகிறது, வேறு ஏதாவது செலவு மட்டும்தான் நான் வந்து செலவு பண்ணனே தவிர்த்து டெலிவரிக்காக நான் எங்கேயுமே வந்து நான் செலவே பண்ணலை. ஒரு ரூபா கூட மற்றதுக்கு செலவு பண்ணலை. கவர்மெண்ட் தான் ஃபுல்லாகவே. 45 டேஸில் ஃபஸ்ட்டு நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணோம். நான் கல்யாணம் ஆன உடனே கன்சீவ் ஆகிட்டேன். நெக்ஸ்ட் மந்த் அப்படியே கன்சீவ் ஆகி அப்படியே எங்களோட ப்ராசஸ் போச்சு. 45 டேஸில் நானும் எங்கள் வீட்டுக்காரங்களும் செக் பண்ணோம். ஸோ ஹாப்பி ஆகிட்டோம். டபுள் கோட் காட்டிச்சு. அதுக்கப்புறமா போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் ஒருக்கா கன்ஃபார்ம் பண்ணிடலாம், கார்டெல்லாம் நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு கன்ஃபார்ம் பண்ணோம். ஓகே அப்படின்னாங்க. கன்ஃபார்ம் தான் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நாளே ஹாஸ்பிட்டல் போனதை நான் ஏன் போயிருந்தேன்னா 2000 ரூபா பில்லை தீட்டிட்டாங்க ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில். அது வேற கொரோனா டைமா, கொரோனா டைம் அப்படின்றதுனால கொரோனாக்கு டேப்லெட் தந்தாங்க, குழந்தை நிற்கிறதுக்குன்னு ஒரு டேப்லெட்டு, குழந்தை மூளை வளர்ச்சிக்குன்னு ஒரு டேப்லெட்டு, அப்புறம் என்னென்னமோ சொல்லி நிறைய டேப்லெட்டு. இவ்வளோ டேப்லெட் சாப்பிடணுமா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அந்த டேப்லெட்டே கொடுத்தது 2000 ரூபாய்க்கு. ஏன்னா கொரோனா டைம்ல கொரோனா அட்டாக் பண்ணிடக்கூடாது, கரு நிற்கணும், அப்புறம் மூளை வளர்ச்சி அந்த டைம்லேயே மூளை கரு ஸ்ட்ராங்கான உடனே மூளை வளர்ந்துருமா அப்படின்னா அதுக்கு டேப்லெட் அப்படின்னு நிறைய கொடுத்தாங்களா. என்னடா இவ்வளோ கொடுக்குறாங்க, இப்படிலாம் இருக்குமா அப்படின்னு கொஞ்சம் டவுட்டாக இருந்து 2000 ரூபாய் ஃபர்ஸ்ட் நாளே ஆனதுனால எனக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு. ஐயோ நம்ம ப்ரைவேட்டுக்கு போனால் சரி வராது போல இருக்கே அப்படின்னு கொஞ்சம் பயந்தேன். அதே போல் அடுத்து அட்டை போடணும் அப்படின்றதுக்காக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போக வேண்டியிருந்தது. அடுத்து ஒரு 5 டேஸ் 6 டேஸ்க்கு அப்புறமா தான் போனோம். அங்கே போயிட்டும் பிளட் டெஸ்ட்லாம் எடுத்தாங்க. எடுத்துட்டு அட்டை போடுறதுக்கு போயிருந்தப்போ அங்கே ஹாஸ்பிட்டல் நீட்டாகவே இருந்தது. எனக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னா போகவே அங்கே கால் வைக்கணும்னாலே கொஞ்சம் யோசிப்பேன், பயமாக இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு சில பேருக்கு சென்னையில், நான் சென்னையில் தான் இருக்கிறதுனால ஃபுல்லாக சென்னை தான். அங்கே ஆர்எஸ்ஆர்எம்ல அப்படிலாம் குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லுவாங்க. அங்கெல்லாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ரொம்ப அது சென்னையில் இருக்க எல்லா இடத்துல உள்ளவங்களுமே அங்கே தான் வந்து கவர்மெண்ட்ல பார்க்குறவங்க லாஸ்ட்டாக ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்கவங்களெல்லாம் அங்கே தான் அட்மிட் பண்ணி குழந்தைக்கு பார்ப்பாங்க. ஸோ அந்த இடத்துலலாம் குழந்தை பிறந்தவங்களாம் பார்த்துருக்கேன். நல்லா வசதியானவங்க கூட அங்கே குழந்தை பிறந்திருக்கோம். ஸோ நான் போய் பார்த்துருக்கேன். அந்த இடத்தெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும். குழந்தைங்க கொச்ச கொச்சன்னு எல்லாரும் படுத்திருப்பாங்க. ஒரு வார்டு ஃபுல்லாக அப்படி ப்ரெக்னன்சி லேடியாக இருப்பாங்க. ஒரு பக்கம்லாம் குழந்தை பிறந்தவங்களா இருப்பாங்க. அங்கேயே வாமிட் பண்ணி போட்டிருப்பாங்க. அப்படி கொஞ்சம் ஒரு கொஞ்சம் கிளம்சியாக இருக்கும், பார்க்க ஒரு மாதிரி இருக்கும். அதனால நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நான் போகவே மாட்டேன்ட்டு மைண்ட் செட்டில் இருந்தேன். பட் நான் போன இது வந்து எங்கள் ஏரியா திருவொற்றியூரில் இருந்தேன். திருவொற்றியூரில் இருக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சின்ன ஹாஸ்பிட்டல். ஃபர்ஸ்ட் 8 மந்த் வரைக்கும் அங்கே பார்ப்பாங்க. அதுக்கப்புறமா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொஞ்சம் பெரிய ஹாஸ்பிட்டலாக இருக்கும். ஸோ அங்கே பார்ப்பாங்க. அங்கேயும் உங்களுக்கு ப்ராப்ளம் அப்படின்னா தான் அந்த ஆர்எஸ்ஆர்எம் சொல்கிற இடத்துக்கு அனுப்புவாங்க. ஸோ அப்போ நமக்கு வந்து இங்கே ஹாஸ்பிட்டல் வந்து நீட்டாக இருக்குது, இங்கே நமக்கு பார்க்குற வரைக்கும் ஃப்ரீயாகவே பார்த்துக்கலாம், ஸோ பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன். 8 மந்த்துக்கு அப்புறமுமே அதே இன்னொரு ஹாஸ்பிட்டல், கொஞ்சம் பெரிய ஹாஸ்பிட்டல் திருவொற்றியூரில், எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தான். அது எல்லாமே வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஸோ அப்போ அந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன். அங்கேயுமே எனக்கு ஓகே தான். ஸோ அப்படி நான் பார்த்துட்டு இருந்தேன். இதுதான் என்னோட செக்கப் ஜேர்னி. அந்த இதில் அப்படி போயிட்டு இருந்தது. ஓகே, நம்ம இப்போ வந்து கதைக்குள்ளே போவோம். ரெண்டாவது மாதம் அங்கே செக்கப் போகும்போது, அட்டை போடுறதுக்காக போகும்போது என்ன சொன்னாங்க, பிளட் டெஸ்ட் எடுத்தாங்க.
அங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு நோட்டு போட்டால் சொல்லிடுவாங்க. நம்மளோட எல்லா ரிப்போர்ட்டுமே நமக்கு டெலிவரி டைம் வரைக்கும் உள்ள எல்லா ஜேர்னியுமே இதில் ஒவ்வொரு மாதமும் செக் பண்ணுற ஒவ்வொரு டேட்லேருந்து எல்லா ப்ராப்ளமுமே இருக்கும். ஓபி சீட்லேருந்து எல்லாமே அப்படியே இருக்கும். நான் அப்படியே பத்திரமா வச்சுருக்கேன், எந்த இதுவுமே மிஸ் பண்ணல. ஸோ இப்படி எல்லாமே வரிசையாக ஒரு நோட்டு போட்டு இருக்கிறதுனால அப்படியே ஃபாலோ பண்ணேன். நான் வந்து அங்கே போட்டதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு செகண்ட் மாதம் நான் எடுத்த இதில் வந்து என்னாச்சுன்னா, ஹெச்பி லெவல் வந்து 7.6 தான் இருக்கும் பாருங்க. 7.6 வந்து ரொம்ப கம்மி. பிளட்டு வந்து நார்மலாகவே வந்து 8க்கு மேலே 13 அப்படி இருக்கணும். பிளட் லெவல் வந்து ஹெச்பி லெவல் வந்து 13 இருக்கணும். எனக்கு வந்து 7.6 தான் இருந்துச்சு. ஸோ அப்போனா வந்து உங்கள் குழந்தை வந்து அபார்ட் ஆயிரும், இவ்வளோ பிளட்டே இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி டாக்டர் போன ஃபர்ஸ்ட் நாளே வந்து பயங்கரமாக சத்தம் போட்டாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் என்ன இப்படி சத்தம் போடுவாங்கன்னு தெரியும். அதனால எனக்கு கொஞ்சம் பயமாகவும் இருந்தது ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம நல்லதுக்கு தானே சத்தம் போடுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு நான் பெருசாக எடுத்துக்கல. பிளட்டு உங்களுக்கு 7.6 தான் பிளட் இருக்குது அப்படின்ட்டு எனக்கு எங்கே பிடிக்காத அங்கேயே அனுப்பிட்டாங்க. நீ ஆர்எஸ்ஆர்எம்ல போயிட்டு உன் பிளட் என்ன இருக்கோ அங்கே கொடுத்து செக் பண்ணு, ஏன்னா இவ்வளோ கம்மியாக இருக்கிறதுனால எதுவும் ப்ராப்ளம் இருக்குமா என்னன்னு ஒருக்கா பார்க்கணும், பார்த்துட்டு நீ அங்கே ஒருக்கா டாக்டரை கன்சிடர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீ இந்த கிளினிக்கு வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஐயோ நமக்கு ஆர்எஸ்ஆர்எமே பிடிக்காத இங்கே அனுப்பிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே போனேன். வேற வழி இல்லை, ஏன்னா நம்ம அங்கே போகலன்னா வேற அந்த டாக்டர் திட்டுமே, ஏன்னா மற்றவங்களாம் திட்டுறதை நான் பார்த்துருக்கேன். ஒழுங்கா செக்கப்புக்கு வர மாட்டேன், ஒரு லேட்டாக வந்து அவங்களெல்லாம் திட்டுவாங்க. அதனால நான் பார்த்ததுனால மறுபடியும் இங்கே வரணும்னா மறுபடியும் முடியாது, சத்தம் போடுவாங்க. நம்ம வேற வழியே இல்லை, நம்ம இங்கே தான் செக்கப் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம். ப்ரைவேட்டுக்கு போனாலும் நிறைய காசு ஆகும், சரி வேற வழி இல்லை போய் பார்ப்போம் என்னதான் சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு சரின்னு சொல்லி ஆர்எஸ்ஆர்எம் போனேன். 7.6ன்னு தான் அவங்க பார்த்துட்டு ரொம்ப அவங்களுமே ரொம்ப சத்தம் போட்டாங்க, என்ன இப்படி இருக்குது பிளட்டு உங்களுக்கு, அப்படின்னா பிளட்டு ஏற்ற வண்டி இருக்கும் அப்படின்ட்டாங்க. நான் ஒருவேளை பிளட்டை செக் பண்ணி எதுவும் ப்ராப்ளம் இல்லை வேற ஏதாவது பண்ணலான்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா பிளட்டை ஏற்றணுன்ட்டாங்க. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க ரிலேட்டிவ் யாரையாவது கூட்டிட்டு வரதா இருந்தால் கூட்டிட்டு வாங்க, அவங்களோட பிளட்டை உங்களுக்கு ஏற்றுறோம், இல்லாட்டினா இங்கே இருக்க பிளட்டை நாங்கள் ஏற்றுறோன்ட்டாங்க. ஐயோ இங்கே இருக்க பிளட்டை ஏற்றணுமா அப்படின்ட்டு கொரோனா டைமில் நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக பயம் இருக்கும்ல, இன்னொரு பிளட்டு நமக்கு ஏற்றணும்னா ஐயோ அப்படின்ட்டு கொஞ்சம் பயமாக இருக்கும்ல, கொரோனா டைம் வேற அப்படின்ட்டு ரொம்ப பயமாக இருந்துச்சு. அப்புறம் சரி நான் எங்கள் அண்ணனை கூட்டுக்கிறேன், எங்கள் வீட்டில் என் கூட பிறந்தவங்க இருக்காங்களா, ஸோ அவங்ககிட்ட யாருன்னா கேட்டு நான் அவங்க பிளட்டை ஏற்றிக்கிறேன் அப்படின்னு சரின்னு எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். அவங்க வீட்டுக்கு உடனே கால் பண்ணி கேட்டு அவங்க டக்குன்னு அரேஞ்ச் பண்ணிட்டாங்க போல, எப்போ கூப்பிட்றாங்களோ சொல்லுங்க நான் வரேன் அப்படின்ட்டாங்க போல இருக்கு. சரின்னு ரெடியாக இருந்தோம். அப்புறமா டாக்டர் சொன்னாங்க தங்கி ஸ்டே பண்ணி தான் இருக்க மாதிரி இருக்கும் அப்படின்னாங்க. ஐயோ தங்கணுமா அப்படின்ட்டு இன்னமும் கஷ்டமா இருந்துச்சு. அதனால சரி வேற வழி இல்லை சரின்னு இருக்கும்போது அவங்க இன்னொன்று உங்களை எதுக்கு இங்கே அனுப்புனதுக்கு பதிலாக பக்கத்துலேயே, அதாவது சின்ன கிளினிக்ல 8 மாதம் வரைக்கும் பார்ப்பாங்க, அதுக்கப்புறமா இன்னொன்று நான் டெலிவரி பார்த்த இடம் அது, ஸோ அந்த ஹாஸ்பிட்டலில் பார்ப்பாங்க. அங்கேயும் ஸ்ட்ரகிள் பண்ணாதான் இங்கே கூடுவாங்கன்னு சொன்னேன்ல, ஸோ அந்த ஹாஸ்பிட்டல்லே நீங்கள் போயிட்டு ட்ரிப்ஸ் ஏற்றணுனாலும் பிளட் ஏற்றணுனாலும் நீங்கள் அங்கே ஏற்றிக்கலாமே, உங்களை எதுக்கு இங்கே அனுப்புனாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அப்போ டாக்டர் நாங்கள் அங்கே ஏற்றணும்னா ஏற்றிக்கலாமா, நான் வேணா பிளட் அங்கே ஏற்றிக்கிறட்டுமா அப்படின்னேன். சரி அப்போ நான் இங்கே வந்து ஏற்ற விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டேன். அதுக்கு ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், இங்கே வேண்டான்ட்டு அப்படியே பெந்த பெந்த முழிச்சிட்டு பெணாத்திட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா தான் அங்கே கூட ஏற்றலாம், நீங்கள் அங்கே ஏற்றுறதா இருந்தாலும் ஏற்றிக்கங்க அப்படின்னாங்க. அந்தல அப்போ சரி அப்படின்ட்டு உங்களுக்கு விருப்பம் இல்லைன்ட்டு வேணா எழுதிருங்க அப்படின்னாங்க. எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைனும் போட்டு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு மாற்றி எழுதி கொடுத்தாங்க. அந்தல சரின்னு மறுபடியும் நான் அந்த டாக்டர்கிட்டே செக்அப் பண்ண டாக்டர்கிட்டே போனேன். ட்ரிப்ஸு அங்கே உங்கள் ஏரியாவில் ஏற்றிக்க சொல்லிட்டாங்க டாக்டர், நாங்கள் விருப்பம் இல்லைன்னு சொன்னேன், அதனால் ஏற்றி தந்தாங்கன்னே. உடனே அந்த டாக்டர் முறைச்சிச்சு, அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலில் பண்ணாமல் நீ இங்கே வந்திருக்க அப்படின்ற மாதிரி முறைச்சிச்சு. நான் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்துட்டேன். அதுக்கப்புறமா சரி அப்போ உனக்கு நீ ட்ரிப்ஸ் ஏற்ற வேண்டாம், ட்ரிப்ஸ் இல்லை சாரி பிளட் ஏற்ற வேண்டாம், ட்ரிப்ஸ் மூலமாக அயன் இன்ஜெக்ஷன் ஒரு 5 இன்ஜெக்ஷன் மட்டும் அயன் இன்ஜெக்ஷன் வந்து ஏற்றிக்க அப்படின்னு சொல்லிட்டு அயன் இன்ஜெக்ஷன் ஏற்ற சொன்னாங்க. அந்த அயன் இன்ஜெக்ஷன் தான் வந்து இது ஒவ்வொரு நாள் விட்டு விட்டு போயிட்டு ஏற்றணும். ஸோ நான் அந்த டைமில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், ஸ்கூலில் டீச்சராக வேலை பார்த்துட்டு இருந்தேன்னா அந்த கொரோனா டைம்லேயும் வரணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நான் ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு பர்மிஷன் கேட்டுட்டு கேட்டுட்டு இந்த ட்ரிப்ஸை ஏற்றிட்டு நேராக ஸ்கூலுக்கு போயிடுவேன். ஹாஸ்பிட்டலுக்குலாம் போகிறதுக்கு பெருசாக எங்கள் வீட்டுக்கார எதிர்பார்க்க மாட்டேன். ஏன்னா எல்லாமே எனக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் அப்படின்றதுனால நான் ஒத்தையிலே போயிட்டு வந்துடுவேன். அம்மா கூட தேட மாட்டேன், இதெல்லாம் வந்து நானே ஒத்தையிலே போயிட்டு ஏற்றிட்டு வந்துடுவேன். ஆனால் அந்த ட்ரிப்ஸ் ஏற்றும் போது கூட யாராவது இருக்கணும்னு சொல்லுவாங்க, வெளியே அம்மா நிற்கிறாங்கன்னு சொல்லிடுவேன். சொல்லிட்டு போயிட்டு ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு ஸ்கூலுக்கு ஓடிடுவேன். அப்படி போயிட்டு இருந்தேன். இது வந்து 2வது மாசத்துல நடந்தது. அதுக்கப்புறமா இந்த செக்கப் பண்ணி முடிச்ச உடனே இதை கொண்டுட்டு என்கிட்ட வந்து காட்டுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால நான் இந்த இது முடிச்ச உடனே போய் காட்ட போனேன். காட்ட போனதுக்கு அப்புறமா பிளட் லெவல் வந்து அடுத்து நெக்ஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அயன் இன்ஜெக்ஷன் ஏற்றுனதுக்கு அப்புறமா பிளட் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பிளட் லெவல் எவ்வளோ இருந்துச்சுன்னா ஹெச்பி லெவல் அதுக்கப்புறமா எல்லாமே ஒரு டீட்டெயிலாக இருக்குமே. HP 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 கொச்ச கொச்சன்னு எழுதுறதுனால டாக்டர் எழுதியிருக்கிறது வந்து நமக்கு புரிய மாட்டேங்குது. 7.6ஆ இந்த மாதம் போகும்போது ஹெச்பி லெவல். அடுத்து வந்து நான் அந்த ட்ரிப்ஸ்லாம் ஏற்றிட்டு போகும்போது 8.2 இருந்துச்சு ஹெச்பி லெவல். அது நெக்ஸ்ட் வந்து போகும்போது கொஞ்சம் கூடிருச்சா. இனிமேல் ஒழுங்காக சாப்பிடு, 8க்கு மேலே தான் இருக்கணும், நீ ரொம்ப கம்மியாக சாப்பிடுவேன்னு நினைக்கிறேன், அப்படி ஸ்டைல் பார்த்தெல்லாம் சாப்பிடக்கூடாது, நிறையா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சத்தம் போடுவாங்க. நான் அப்போல்லாம் வந்து நான்வெஜ் ரொம்ப எடுத்துக்க மாட்டேன், மேரேஜ்க்கு அப்புறம் தான் எடுத்துப்பேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் சத்தம் போட்டு ஈரல் இதெல்லாம் சாப்பிட சொல்லுவாங்களே, ஸோ அந்த மாதிரி எல்லாமே அப்புறமா செஞ்சு தந்து எங்கள் அம்மா அப்போ எனக்கு செஞ்சு தருவாங்க. ஸோ அவங்க எல்லாமே செஞ்சு தந்து கொஞ்சம் அப்புறம் பிளட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆச்சு. அப்புறமா 3வது மாதம் ஸ்கேன் மட்டும் அந்த செக்கப் பார்க்க போகும்போது வெளியே போய் எடுத்துட்டு என்கிட்ட வந்து காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து என்னாச்சு, மூணாவது மாதம் வந்து ஏன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து வயிற்றுல வச்சு பாப்பா இருக்கிறதெல்லாம் செக் பண்ணுவாங்க. பட் ரிப்போர்ட் வந்து வெளியில் எடுத்துக்கொண்டு நம்ம கையில் வச்சுக்கணும் ரிப்போர்ட் அப்படின்றதுக்காக வெளியில் போய் எடுக்க சொல்லுவாங்க. அதனால வெளியே எடுத்துட்டு கொண்டு வந்து காட்டு அப்படின்னாங்க. நான் வந்து என்ன நினச்சேன், செவ்வாய்க்கிழமை, இப்போ வந்து செவ்வாய்க்கிழமை எடுத்திருக்கேன்னா செவ்வாய் வியாழன் இந்த 2 நாள் தான் செக்அப் பண்ணுவாங்க. இப்போ நான் அதில் வந்து அவங்க சொன்ன டேட்டில் எடுத்துட்டேன் ஒரு செவ்வாய்க்கிழமை. ஸோ அன்னைக்கு போய் காட்டினேன்னா நான் காட்டி இருந்திருக்கலாம். என்னாச்சு, ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஃபஸ்ட்டே போனால் தான் டோக்கன் தருவாங்க. காலையில் சீக்கிரமாக 8 மணிக்கெலாம் போனோம், அப்போ தான் டோக்கன் தருவாங்க. அவங்க ஒரு குறிப்பிட்ட டேட் டோக்கன் வரைக்கும் தான் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் கொடுக்க மாட்டாங்க. நான் வந்து அன்றைக்கி செக்அப் பண்ண போயிட்டு லேட்டானா அங்கே போனால் டோக்கன் வாங்கி தான் பண்ணணும்னு நினச்சிட்டு டாக்டர்கிட்ட காட்ட போகணும்னு நினச்சிட்டு நான் வந்து இன்னைக்கு இனிமேல் லேட் ஆயிடுச்சு, இனிமேல் டோக்கன் தர மாட்டாங்க, டாக்டரே இன்னைக்கு பார்க்க முடியாது அப்படின்னு நினச்சிட்டு வியாழக்கிழமை தான் நமக்கு செக்அப் டேட் இருக்குல்ல, நம்ம வியாழக்கிழமை கொண்டு போயிட்டு ரிப்போர்ட்டை காட்டிக்கலான்னு ஒரு 2 நாள் அசால்ட்டாக இருந்துட்டேன். அது என்னாச்சு, டாக்டர் சொன்ன டேட்டு மூணாவது மாதம் அந்த 12th 13 week அந்த வீக்கில் தான் அந்த என்டி ஸ்கேன் வந்து எடுக்கணும். அந்த எடுத்த டேட்டு சொன்னதை நான் எடுத்துட்டேன். ஆனால் நான் டாக்டர்கிட்ட காட்டாமல் 2 டேஸ் வெயிட் பண்ணி வியாழக்கிழமை நான் காலையிலே கிளம்பி இந்த ரிப்போர்ட்டை கொண்டுட்டு நான் போயிட்டேன். அந்த ரிப்போர்ட்டில் என்ன ப்ராப்ளம் இருந்திருக்கு அப்படின்னா, இதுதான் அந்த ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட்டு, அந்த சம்பவம் பண்ண ஹாஸ்பிட்டல். 2 என்டி ஸ்கேனில் வந்து பாருங்கள், மிஸ்டேக் இருக்கும் பாருங்க. 222 இருக்கா, 22 mm. இதில் வந்து நடுவில் ஒரு பாயிண்ட் இருக்கணும், 2.2 mm அப்படின்னு இருக்கணும். ஆனால் அதில் அவங்க பிரிண்டிங் மிஸ்டேக்கில் ஒரு புள்ளி வைக்காமல் விட்டுட்டாங்களாம். அந்த சின்ன டாட் தான் வந்து எனக்கு பெரிய ப்ராப்ளமாக ஆக்கிச்சு. அந்த ரிப்போர்ட்டை நான் கொண்டு போய் வியாழக்கிழமை அவங்ககிட்ட காட்டும்போது, இந்த ரிப்போர்ட்டு எடுத்தீங்களா கரெக்டாக பாருங்களேன், 12th 13th week எல்லாமே 13 வீக்கா, அந்த 13 வீக் 6 டேஸ் 5 டேஸ் ஆயிடுச்சா. ஸோ அந்த மாதிரி காட்டிருச்சு. அவங்க சொன்ன டேட்டில் எடுத்தாச்சு, ஆனாலும் டேஸ் வந்து அதிகமாயிட்ட மாதிரி இருக்குது. அவங்களுக்கு வந்து உடனே என்ன சொல்லிட்டாங்க டாக்டர், ரிப்போர்ட்டு ஏன் உடனே வந்து காட்டல அப்படின்னாங்க. எனக்கு 2 டேஸ்க்கு அப்புறம் தான் எனக்கு செக்கப் இருந்து மேம், அதனால தான் நான் இப்போ வந்தேன் அப்படின்னு. பயங்கரமாக திட்டு விழுந்தது. உனக்கு பாப்பா வந்து அப்நார்மல் அப்படின்ட்டாங்க. ஃபர்ஸ்ட் போகும்போது அபார்ட் ஆயிருன்னு பயமுறுத்துனாங்க, பிளட் இல்லைன்னா. ரெண்டாவது போகும்போது இப்படி சொல்லிட்டாங்களா, அந்த ஐயோ என்ன இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு ரொம்ப அழுகையாக வந்துருச்சு. அப்புறம் எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். அவங்க அப்புறம் வந்து ஹாஸ்பிட்டலாக அலைஞ்சோம். அந்த டைமில் லீவ் இருந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு லீவ் இருந்துச்சு, அதனால இருந்தாங்க. ஸோ அப்புறம் ஹாஸ்பிட்டல் எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் போயிட்டு அலைஞ்சோம், நிறைய ஹாஸ்பிட்டல் போனோம். எல்லா ஹாஸ்பிட்டலும் போயிட்டு எங்கேயுமே எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்தால மறுபடியுமே அந்த டாக்டர்கிட்டே வந்து டாக்டர் எந்த இதுலையுமே எடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்ட்டு கேட்டதுக்கு, இனிமேல் வந்து அண்ணாமலை ஸ்கேன், 5வது மாதம் வந்து அண்ணாமலை ஸ்கேன் எடுக்கணும், அதில் தான் இனிமேல் எதாக இருந்தாலும் பார்க்க முடியும், இப்போ எதுவுமே பார்க்க முடியாது, உன் பாப்பா எப்படி இருக்குன்னுலாம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு நான் எழுதி தர்ற ஹாஸ்பிட்டலில் போயிட்டு எடுங்க அப்படின்ட்டாங்க. இந்த மெடிக் ஸ்கேன்ட்டு மயிலாப்பூரில் வந்து இருக்கும்ல, அந்த பெரிய ஹாஸ்பிட்டலில் போயிட்டு எடுக்க சொன்னாங்க. இது வந்து 5வது மாத ஸ்கேன். ஸோ அப்போ நீங்கள் அங்கே போய் எடுங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் எழுதி கொடுத்தாங்க. அதனால் அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு 5வது மாதம் எடுத்துகிட்டு வந்து காட்டினதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியாச்சு. ஸோ அதுக்கு வரைக்குமே ரொம்ப பயந்துகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை அந்த ஹாஸ்பிட்டலில் இந்த ரிப்போர்ட் எடுத்தோம்ல, இந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு வாரத்தை கேட்டுட்டு போயிடலாம். இதுவுமே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்க பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல் தான். நான் வந்து இந்த என்டி ஸ்கேன் எடுக்க வந்து நிறைய ஹாஸ்பிட்டல் வந்து கேட்டேன், கால் பண்ணி கேட்டேன். கொரோனா இஷ்யூனால எங்கேயுமே ரொம்ப அலைய முடியல அந்த டைமில். அதனால் நெட்டில் இருந்து ஃபோன் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல் எனக்கு வந்து அந்த ஏரியா கொஞ்சம் தெரியும். ஏன்னா நான் கொஞ்சம் அங்கேருந்தே 11th அதே ஏரியாவில் தான் இருக்கேன். நான் படிக்கும் போதுலேருந்து சென்னை வந்துட்டோம். ஸோ 11th அந்த ஏரியாவில் இருக்கிறதுனால அந்த ஏரியாவில் இருக்க ஹாஸ்பிட்டல் எல்லாமே ஓரளவுக்கு எனக்கு கொஞ்சம் தெரியும். தெரியறதுனால நான் ஒரு சில பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் எல்லாருக்குமே கால் பண்ணி கேட்டேன். கால் பண்ணி கேட்கும்போது கொரோனா இஷ்யூ இருக்கிறதுனால நாங்கள் இப்போ இந்த ஸ்கேன் எடுக்கலை அப்படி இப்படின்னு நிறைய சொல்லிட்டாங்களா. அதனால வேற வழியே இல்லாமல் நான் இந்த ஹாஸ்பிட்டல் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல்னு வேற வழி இல்லாமல் எடுத்துட்டேன். எடுத்ததுக்கு கடைசியில் என்னாச்சு, அன்னைக்கு ரொம்ப அந்த ஹாஸ்பிட்டல் வந்து அதே போல் ரொம்ப ரெஸ்பான்ஸுமே பண்ணவே இல்லை எங்களுக்கு. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம். இந்த ரிப்போர்ட் எடுக்கும்போது டாக்டர்லாம் காட்டும்போது குழந்தையெல்லாம் காட்டினாங்க, நல்லா அழகாக இருந்தது. 3வது மாதம் பார்க்கும்போதே பாப்பா நல்லா ரவுண்டு ஃபேஸு, நல்லா அழகாக கை கால் விரல்ல இருந்து எல்லாமே தெரிஞ்சுது, நல்லா அழகாக காட்டினாங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. பாப்பாவும் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குன்ட்டாங்க. இந்த ரிப்போர்ட் மட்டும் உங்களுக்கு டைப் பண்ணி தருவாங்க, வெளியே வெயிட் பண்ணுங்க, ரிசப்ஷனில் பே பண்ணி வாங்கிக்கோங்க அப்படின்ட்டாங்க. நாங்கள் வெயிட் பண்ணுறோம் வெயிட் பண்ணுறோம், ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம், கேட்டுகிட்டே இருக்கோம் ரிப்போர்ட் எப்போ தருவீங்க எப்போ தருவீங்கன்னு சொல்லிட்டு. அவங்க அலட்சியமா வெயிட் பண்ணுங்க, எவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படி இப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி ரூடாக தான் பேசினாங்க. அதுலேயே ரொம்ப டென்ஷன் ஆகிட்டோம் ஆல்ரெடி. அதனால சரி ஓகேன்ட்டு அப்புறம் வாங்கிட்டு காசு கொடுத்து வாங்கிட்டு கிளம்பிட்டோம். இதை வந்து டாக்டர்கிட்ட காட்டணும்லாம் அவங்க சொல்லவும் இல்லை, என்கிட்ட வந்து வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லலை, நீங்கள் வாங்கிட்டு போங்க அவ்வளோதான் அப்படின்ட்டாங்க. அந்த வார்த்தை சொன்னதுனால அவ்வளோதான் போல இருக்கு, சரி நம்ம தான் அந்த டாக்டர்கிட்ட காட்டுவோம்ல அப்படின்ட்டு இவங்களும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்களேன்னு நம்மளுக்கு இதோட ப்ராப்ளம் தெரியாமல் சரி ஓகேன்னு சொல்லி வாங்கிட்டு கிளம்பியாச்சு. நாங்கள் அங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நான் அதுக்கப்புறம் செக்கப் போகும்போது தான் தெரியுது பிள்ளை அப்நார்மல் அப்படின்ட்டாங்க. அது 22 mm, இது வந்து 1 பாயிண்ட் இருக்கலாம், 2 பாயிண்ட் இருக்கலாம், 3 வரைக்கும் இருக்கலாம். 3 தாண்டி வந்து போனால் 3, 4, 5க்கு மேலே போனோன்னா வந்து குழந்தை வந்து அப்நார்மல் அப்படின்ற மாதிரி கணக்கு போல இருக்குது. அதெல்லாம் வந்து நமக்கு தெரியாது. அதுக்கப்புறமா தான் எனக்கு விஷயம் வந்து என்ன ப்ராப்ளம் ஃபுல்லாக சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் நான் நேற்று வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன், அந்த பாப்பா ஹெட்டுக்கு பின்னாடி இருக்க அந்த லிக்விட் வந்து மறைஞ்சிச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு. அந்த லிக்விடில் தான் பாப்பாவுக்கு போகிற ஹார்ட் பீட்டில் அந்த இதெல்லாம் மூச்சு விடுறதுக்கு கை கால் எல்லாமே கரெக்டாக இருக்கா எல்லாமே வந்து அந்த தண்ணியில தான் பார்க்க முடியும். அந்த தண்ணி மறைஞ்சிரும், அந்த 13th week அப்புறம் மறைஞ்சிரும். எனக்கு பாருங்க 6 டேஸ்க்கு மேலே என்ன மாதிரி கிடையாது. அதனாலே தான் எனக்கு வந்து அந்த தண்ணி மறைஞ்சிட்டுன்னு எந்த ஹாஸ்பிட்டல்லையுமே எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. வேற அதனால நாங்கள் ரொம்ப பயந்துட்டோம். அதுக்கப்புறமா என்னாச்சு, அந்த ஹாஸ்பிட்டலில் நாங்கள் அந்த டாக்டர் வந்து அண்ணாமலை ஸ்கேன் அங்கே மயிலாப்பூரில் போய் எடுங்கன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டாங்க. வேற ஒன்றும் பண்ண முடியாது அவ்வளோதான் அப்படின்ட்டு. அந்தளவு அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வர்ற வழியில தான் இந்த ஹாஸ்பிட்டலும் இருக்குது. சரி இங்கேயும் ஒரு எட்டு என்னன்னு போய் அந்த டாக்டரை கேட்டுடலாமே, நம்ம அன்னைக்கு போகும்போது நல்லா தானே இருக்குன்னு பாப்பா சொன்னாங்க, என்ன இப்போ இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர்கிட்ட போயிட்டு கேட்டேன். கேட்டதுக்கு எங்கள் வீட்டுக்காரங்க அன்னைக்கு நல்லா இருக்கு சொன்னாங்க, இப்படி சொல்கிறாங்கன்னு ரிப்போர்ட்டை காட்டினதும் இது பிரிண்டிங் மிஸ்டேக்கு அப்படின்னு அசால்ட்டாக சொல்லிட்டாங்க. அது ஒரு லேடி டாக்டர் தான்.
எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு, என்னடா இப்படி சொல்கிறாங்க அசால்ட்டா அப்படின்ட்டு. அப்புறமா கூப்பிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து உங்களுக்கு மறுபடியும் டைப் பண்ண தர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ரெண்டாவது டைப் பண்ணி தான் தந்தாங்க. அதில் 2 எம்எம்னு புள்ளி வச்சு இது பண்ணியிருப்பாங்க. புள்ளி வச்சு ஈஸியாக இது பண்ணிட்டாங்க. அப்போ எங்கள் வீட்டுக்காரங்க அப்படிலாம் ஒத்துக்க முடியாது, நீங்கள் உங்கள் ஹாஸ்பிட்டல் சீல் அடித்து சைன் பண்ணி தாங்க, அப்போ தான் ஒத்துப்பேன்னு சொல்லிட்டு அப்புறமா இது கேட்டு வாங்கினாங்க. அப்புறமா இந்த ரெண்டு இதுவுமே இன்னும் அட்டாச் பண்ணி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் எங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியாச்சு. மறுபடியும் நாங்கள் டாக்டர்கிட்ட கொண்டு போய் இப்படி சொன்னாங்கன்னு சொல்லி காட்டினோம். இருந்தாலும் நீங்கள் அண்ணாமலை ஸ்கேன் அங்கே போய் எடுங்க, இவங்க பொய் கூட சொல்லலாம் அப்படின்ட்டாங்க. அப்பயும் நிம்மதியே ஆக முடியல. ஐயோ ஒருவேளை இவங்க பொய் சொல்லுவாங்களா அப்படின்ட்டுலாம் இருந்தது. சரி வேற வழி இல்லை, சரி ஓகே அஞ்சாவது மாதம் எடுப்போம்னு பார்த்தா அஞ்சாவது மாசத்துல அப்புறம் ஓகே ஆயிருச்சு. என் பாப்பா இப்போ எப்படி இருக்கான்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஸோ இதுதான் மக்களே எனக்கு நடந்த தேர்ட் மந்த்தில் நடந்த ப்ராப்ளம். இப்போ பாப்பா சூப்பராக இருக்கா. அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாதம் அண்ணாமலை ஸ்கேன்லலாம் என்ன நடந்தது, எது நடந்தது, பாப்பா எப்படிலாம் டெலிவரி டைம்லாம் எப்படி போச்சு அப்படின்றது நெக்ஸ்ட் ஜேர்னி நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோ போடுறேன். மற்றபடி இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, இந்த ரிப்போர்ட் வந்து உண்மையாக பொய்யான்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு சில பேர் வந்து நினச்சிருப்பாங்களா, ஸோ அவங்களுக்காக தான். இப்படி தான் டாக்டர் வந்து பயமுறுத்துவாங்க, உங்களுக்கு அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும்னு சொல்லிட்டு நம்மளை எப்பயுமே வந்து ஒரு பயத்துலையும் பதட்டத்துலையுமே நம்மளை வச்சுருப்பாங்க. நம்ம அதுக்காகலாம் வந்து பயப்பட வேண்டாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு பாப்பா அப்படின்றதுனால நம்ம ரொம்பவே வந்து பயந்துருவோம், எல்லாத்துக்குமே வந்து பயந்துருவோம். ஆனால் இப்போ கொஞ்சம் நான் தைரியமாயிருச்சு. இப்போலாம் யாராவது கன்சீவாக இருக்காங்கன்னு சொன்னாங்கன்னா என்ன குழந்தை அப்படின்ற அளவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு கெஸ் பண்ணுற அளவுக்கு எனக்கு கொஞ்சம் இப்போ நான் எல்லாமே சர்ச் பண்ணி வச்சுருக்கேன், அந்த அளவுக்கு தெரியும். என் பாப்பாவுமே ஒரு பிளசண்ட்டாக posterior heart beat level வந்து ஹார்ட் பீட் லெவல் எனக்கு வந்து இதில் கொடுக்கல. மற்றபடி வேறு ஹாஸ்பிட்டல்லாம் போனேன், வேறு ஹாஸ்பிட்டல்லாம் ஹார்ட் பீட் ரேட்லாம் கொடுத்துருந்தாங்க. எல்லாமே எனக்கு வந்து கூட தான் இருந்தது. எனக்கு ஆனால் ஃபஸ்ட்டு தேர்ட் மந்த்லேயே நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், எனக்கு பாப்பா கேர்ள் பேபி தான் அப்படின்னு சொல்லி நான் கன்ஃபார்ம் பண்ணி எங்கள் வீட்டுக்கார்ட்டே சொல்லிட்டேன். எங்கள் வீட்டுக்காரங்க பாய் பாய்ன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இல்லைப்பா நமக்கு பாப்பா கேர்ள் தான், ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க, எனக்கு கேர்ள் தான் அப்படின்னு. அதே போல் லாஸ்ட் வரைக்கும் எனக்கு கேர்ள் தான் தோணிட்டே இருந்தது. லாஸ்ட்டாக பாப்பா பிறந்தப்போ கேர்ள், நல்லா கொழு கொழுன்னு அழகாக இருந்தா பாப்பா, சூப்பராக இருந்தது. எல்லா ஸ்கேனுமே எடுத்து வச்சுருக்கேன். இது ஃபிஃப்த்து மந்த்து ஸ்கேன், அப்புறம் இது வந்து ஃபிஃப்த்து, அப்புறம் இது எயித்து, அப்புறம் நைன்த்து மந்த்து, அப்புறம் எல்லா இதுவுமே எடுத்தேன். அதுக்கப்புறமா இது வந்து heart beat rate, echo test எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதோட ஜேர்னிலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். விருப்பப்பட்டால் கேளுங்க, நான் பண்ணுறேன். இல்லாட்டினா ரொம்ப வளவலன்னு பேசினா உங்களுக்கு போர் அடிச்சிரும். ஸோ அதனால தான் மக்களே, அவ்வளோதான்.
வீடியோ போட்டுட்டேன். வீடியோ பாருங்கள். நான் அடுத்த வீடியோ இனிமேல் தான் பண்ணணும், இன்னும் பண்ணலை, இனிமேல் தான் பண்ணணும் பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறமா அன்னைக்கு வீடியோ வந்து எப்படி டெலீட் ஆச்சு அப்படின்னா, நான் வீடியோ ஃபுல்லாக பண்ணிட்டேன். நைட்டு பண்ணிவிட்டு காலையில் கொஞ்சம் ஃபினிஷ் பண்ண மட்டும் வேண்டிய வேலை இருந்தது, ஃபினிஷ் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு சேவ் பண்ண வேண்டிய நேரத்தில் என்ன பண்ணேன், நைட்டு பண்ணதை ப்ளே பண்ணும்போது கொஞ்சம் ஃபேன் சவுண்டு அதிகமாக இருந்துச்சு. அதில் ஃபேன் சவுண்டு அதிகமாக இருக்குன்னு என்ன பண்ணேன், கொஞ்சம் அந்த கொச்ச கொச்சன்ட்டு அந்த தூக்க கலக்கத்தில் பேசுனதெல்லாம் இப்போ பகலில் பேசும்போது ஆக்டிவாக நல்லா போல்டாக பேசுவோம்ல, அப்போ வந்து அந்த இதெல்லாம் வந்து நல்லா அழகாக இருந்தது வாய்ஸு. நைட்டு தூக்கத்தில் பண்ணும்போது எனக்கு அது பாப்பா தூங்க வச்சுட்டு அது 12 மணிக்கு மேலே தான் பண்ண ஆரம்பித்தேன். அதனால கொஞ்சம் ஸ்டார்ட் ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த வாய்ஸ் எல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா அப்போ அப்படியே ஸ்கிப் ஆகி வெளியே போச்சு. அப்படியே ஃபோனு ஹேங் ஆகி அப்படியே வெளியே போச்சு. போகும்போதே நினச்சேன், ஐயோ வீடியோ இப்படின்னா டெலீட் ஆயிருமே, என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிக்கிட்டே மறுபடியும் உள்ளே போனேன். பார்த்தா வீடியோ இல்லை, அப்படியே ஹார்ட்டு வெடிச்சிருச்சு எனக்கு. ஐயோ இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு பண்ணதெல்லாம் வேஸ்ட்டாக போச்சே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் என்ன பண்ணேன், கடகடன்னு உங்களுக்கு ஒரு கம்யூனிட்டி டேப்ல ஒன்று போட்டுடலாம், வீடியோ லேட்டாக வரும் இப்படி டெலீட் ஆயிருச்சுன்னு சொல்லி, இல்லைன்னா எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா 12 மணி தாண்டிருச்சுன்னா நான் போடுறது காலையில் வீடியோ வந்து 12 மணிக்கு தான் போடுவேன். ஏன்னா 10 மணிக்கு போல் போட்டேன்னா வியூஸே போக மாட்டேங்குது. 12 மணிக்கு போட்டேன்னா எங்கெல்லாம் கொஞ்சம் எல்லாரும் பார்க்குறாங்க. 12 மணி எனக்கு வந்து எல்லாரும் சாப்பிட்ற டைமுக்கு பார்க்குறாங்க, அந்த வேலை பார்க்குறவங்க இந்த மாதிரி யாரோ பார்க்குறாங்க சம்திங். எனக்கு 12 மணிக்கு 3 மணிக்கு ஸ்கூல் விட்டு வர பசங்க அந்த மாதிரி பார்க்குறாங்களே நம்ம தெரியல. எனக்கு 12 3 தான் கொஞ்சம் வீடியோ வியூஸ் போகிற மாதிரி இருக்கும். காலையில் நான் வீடியோ போட்டேன்னா வியூஸே போகாமல் அந்தால சம்பி போயிடும். நான் கஷ்டப்பட்டு வீடியோ பண்ணது எல்லாமே வேஸ்ட் ஆயிரும். ஸோ அதனால தான் நான் வந்து வீடியோ வந்து 12 மணிக்கு தான் எப்பயுமே போடுவேன். ஃபஸ்ட்டு வீடியோ 12 மணிக்கு போடுவேன். செகண்ட் வீடியோ வந்து 3 மணிக்கு 4 மணி அப்படி போடுவேன். ஸோ அப்போ லேட் ஆயிடுச்சுன்னா எதிர்பார்ப்பாங்களே அப்படின்றதுக்காக தான் கம்யூனிட்டியில் சரின்னு டக்குன்னு போட்டேன். போட்டு உங்களுக்கு இது பண்ணினேன். இப்போ போட்ட வீடியோவே பாருங்க, சரிஞ்சு போச்சு. 2000 பேர் தான் பார்த்துருக்காங்க. நல்லா சரிஞ்சு போச்சு. 8வது இடத்துல கிடக்கு, லாஸ்ட்டாக கிடக்கு. வீடியோ வியூஸே போக மாட்டேங்குது, ஏனே தெரில, ஏன் வியூஸ் போக மாட்டேங்குது என்னன்னு தெரில. அப்புறம் கமெண்ட்டுக்கு வந்து நான் இப்போ நிறைய பேருக்கு ரிப்ளையே பண்ணல, சாரி. நான் அப்படி ரீட் பண்ணுவேன், ரிப்ளை பண்ணால் ஒருத்தருக்கு பண்ணி ஒருத்தருக்கு பண்ணாமன்னா எனக்கு கஷ்டமாக இருக்குமா. ரொம்ப டைம் இல்லாமல் இருந்துச்சுன்னா பண்ணனா எல்லாருக்கும் மொத்தமாக ரிப்ளை பண்ணுவேன், இல்லாட்டினா பண்ண மாட்டேன். அப்படியே கொஞ்சம் அப்படியே மேலே அப்படியே ரீட் பண்ணுவேன். எனக்கு ஏன்னா வந்து கமெண்ட்டுக்கு வீடியோக்குள்ளே போய் கமெண்ட் பண்ண மாட்டேன். நான் வந்து யூ ஸ்டுடியோன்னு தனியாக இருக்கும், இதுக்குள்ளனா எந்த கமெண்ட்டையுமே மிஸ் பண்ண முடியாது. அதனால இதில் தான் ரெகுலர், இதில் தான் ஏன்னா எல்லா வீடியோக்குமே தனித்தனியாக எல்லா வீடியோவுமே இதிலே வந்துடும். ஸோ அப்போ எந்த வீடியோ நீங்கள் பழைய வீடியோ பார்த்தா கூட, பழைய வீடியோக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணால் கூட நான் இதில் பார்த்து ரிப்ளை பண்ணலாம். ஸோ அதனால நான் வந்து இங்கே தான் வந்து நான் கமெண்ட் பண்ணுவேன், வீடியோக்குள்ளே போய் பண்ண மாட்டேன். நீங்கள் எந்த வீடியோக்கு போட்டாலும் இங்கே வந்துடும். ஸோ இந்த யூ ஸ்டுடியோன்னு தனியாக நாங்கள் வச்சுருப்போம், இந்த இதுக்குள்ளே தான் போய் பார்ப்பேன். அப்புறம் சப்ஸ்கிரைபர்லாம் சுத்தமாக அப்படியே சம்பி சரிஞ்சு போச்சு. ஏன்னே தெரில, ஏன் எதுக்கு பார்க்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரில, ஏன் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு தெரில. அப்படியே சரிஞ்சு யாரும் அப்படியே சரிஞ்சு போச்சு.
அப்படியே சம்பி போய் கிடக்கு. சப்ஸ்கிரைபர் அப்படியே யாரோ சரிஞ்சு போச்சு, எல்லாமே சரிஞ்சு போச்சு. ஏன்னே தெரில, பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. வீடியோ பிடிக்கலையான்னு தெரில. சரி ஓகே மக்களே, அவ்வளோதான். நான் இப்போ வீடியோ போட்டுட்டேன். போட்ட வீடியோ யாரும் பார்க்கல, கொஞ்சம் பார்த்துருங்க. விளாக் சேனலை யாரும் பெருசாக பார்க்க மாட்டாங்க. ஸோ எனக்கு பிடிச்சவங்க யாராவது பார்க்குறதா இருந்தால் பாருங்கள். உங்களுக்கு நெக்ஸ்ட் ஜேர்னி ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஓகே மக்களே, பாய், thank you.